Hello everybody, வணக்கம். இந்த செஷன்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது பேரண்டிங் ஸ்டைல்ஸ். ஓகே, ஒரு பேரண்டா நம்ம எல்லாருமே நம்மளுடைய சில்ட்ரனை நல்லபடியா வழி நடத்துறோமா அப்படின்றது ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி இல்லையா? ஸோ இந்த செஷன்ல நம்ம என்ன மாதிரியான பேரண்டிங் நம்ம ஃபாலோ பண்ணலாம், என்ன டைப்ஸ் ஆஃப் பேரண்டிங் ஸ்டைல்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். அலாங் வித் அதோட சேர்த்து நம்ம வேற என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சில விஷயங்கள் நமக்கே தெரியாம தப்பு செஞ்சுட்டு இருப்போம், நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு இருப்போம். அது எல்லாமே எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், அது மூலமா நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சப்போர்ட்டிவா இருக்கலாம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். Family to family parenting style கண்டிப்பா டிஃபர் ஆகும். பேரண்டிங் ஸ்டைல் டிஃப்ரெண்டா இருக்கிறதுல எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஆனா அது ப்ரொடக்டிவா இருக்கணும், சைல்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது four different types of parenting styles இருக்கு. அந்த four different types of parenting styles என்னன்னு பாத்தீங்கன்னா, அத்தாரிட்டேரியன், அத்தாரிட்டேட்டிவ், பெர்மிசிவ், நெக்லெக்டிங். இந்த ஃபோர் டைப்ஸை பத்தி தான் இந்த செஷன்ல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அத்தாரிட்டேரியன் பேரண்டிங் ஸ்டைல். இந்த ஸ்டைல்ல பேரண்ட்டுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, highly demanding the children and always discouraging the feelings of the children and also giving very less time for the children to interact. இதுல சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னா, ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்றதுக்கு பேரண்ட் எந்த விதமான இன்ஃபர்மேஷன்ஸோ இல்லை எக்ஸ்பிளனேஷன்ஸோ கொடுக்காம, நான் சொல்றேன் அதை நீ கம்ப்ளீட் பண்ணணும், அவ்வளவுதான். மேற்கொண்டு எந்த விதமான விளக்கமும் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லப்படாது. அதே மாதிரியே பார்த்தோம்னா, அந்த சில்ட்ரன் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்க வராங்க அப்படின்னாலும் அவங்களுடைய கேள்விகளை காது கொடுத்து கேட்காம இருக்கிறது, நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா போதும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் அங்க வைக்கிறது. அதே மாதிரியே ஒபீடியண்டா இருக்கணும் அப்படின்ற பேர்ல சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஹைலி டிமாண்டிங்கா இருக்கிறது, நான் சொன்னது உடனடியா நடக்கணும், ஏன் எதுக்கு அப்படின்ற கேள்வியே இருக்கக்கூடாது. அதே மாதிரியே பார்த்தோம்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸ், அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, சில வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது, யூஸ் பண்ணும்பொழுது அந்த குழந்தைங்களுடைய ஆஹ் மனசுல ஏற்படக்கூடிய எண்ணங்கள் எப்படி இருக்கும், அது அவங்களை எப்படி பாதிக்கும் அப்படின்ற ஒரு உணர்வே இல்லாம அந்த குழந்தைங்களை நடத்துறது. இந்த அத்தாரிட்டேரியன் பேரண்டிங் மெத்தட்ல பேரண்ட்ஸ் குழந்தைங்களை திருத்துறேன் அப்படின்ற பேர்லையும், அதே மாதிரி அவங்களுடைய பிஹேவியரை கரெக்ட் பண்றதுக்காகவும் அவங்க எடுக்கக்கூடிய டிசிப்ளினரி மெத்தட் பாத்தீங்கன்னா, பனிஷிங் the child immediately. உடனடியா அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும். இப்போ பனிஷ்மெண்ட் கொடுத்தா அந்த குழந்தை அதை ரிப்பீட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து இந்த அத்தாரிட்டேரியன் பேரண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனால குழந்தைங்க என்ன ஆகுறாங்க, குழந்தைங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்த டே டு டே லைஃப்ல செய்யறதுக்கு கூட பதட்டப்படுறாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு, ஓகே, மோஸ்ட் வந்துட்டு trustable person in this world. இந்த உலகத்திலேயே வந்து யார் அதிகமா நம்புவாங்க குழந்தைங்கன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான் இல்லையா? இந்த மாதிரி அத்தாரிட்டேரியன் பேரண்டிங் பண்ணும்பொழுது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சில்ட்ரன் வீட்டுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே டிஸ்கரேஜ் பண்ணப்படுறதுனால பதட்டத்தோடயே ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கே பழகிடுவாங்க. அதோட அதிகமா அவங்கள பத்தின இன்ஃபர்மேஷன்ஸை பேரண்ட் கிட்ட ஷேர் பண்றதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை அதிகமாக டெவலப் பண்ணிப்பாங்க. அண்ட் அவங்கள பத்தின ஒரு வேல்யூவே ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். லோ செல்ஃப் எஸ்டீம் வந்துட்டு இந்த மாதிரியான சில்ட்ரனுக்கு இருக்கும். இது எல்லாமே இந்த சில்ட்ரனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டேரியன் பேரண்டிங் ஸ்டைல். நீங்க இப்போ திங்க் பண்ணணும், அத்தாரிட்டேரியன் பேரண்டிங் ஸ்டைல் என்னுடைய சைல்டுக்கு நான் கொடுக்கணுமா கூடாதா? நெக்ஸ்ட் பேரண்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங் ஸ்டைல். இந்த அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங் ஸ்டைல்ல பேரண்டோட பிஹேவியர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். பட் ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் இந்த பேரண்ட்ஸ் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை கிளியரா அந்த சைல்டு கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க, தெரிவிப்பாங்க. நான் என்ன எதிர்பார்க்கிறேன் உங்ககிட்ட இருந்து, அதே மாதிரியே நீ என்ன செய்யணும், நான் எதிர்பார்க்கறதும் நீ செய்ய வேண்டிய விஷயமும் எந்த அளவுக்கு உனக்கு நல்லதா இருக்க போகுது, இந்த மாதிரியான டிஸ்கஷனை பேரண்ட் அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங் ஸ்டைல்ல கண்டிப்பா பண்ணுவாங்க. அதோட சேர்த்து அவங்க அதிக ரெஸ்பான்சிவா இருப்பாங்க. சைல்டு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரியே கான்வர்சேஷனுக்கு நிறைய குவாலிட்டி டைம் கொடுப்பாங்க. அதோட சேர்த்து அவங்கள இண்டிபெண்டா ப்ராப்ளம் சால்வரா டெவலப் பண்றதுக்கு நிறைய சப்போர்ட் கொடுப்பாங்க. இதுல எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னா டெய்லி நம்ம சில்ட்ரனை என்ன பண்றோம், ஆஃப்டர் ஸ்கூல் முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஹோம் ஒர்க் அப்படின்ற ஒரு டாஸ்க்குள்ள கொண்டு போறோம் இல்லையா? இப்போ அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங்கா நீங்க இருக்கீங்க. அப்போ நீங்க அந்த சைல்டு கிட்ட என்னன்னு கம்யூனிகேட் பண்ணலாம், இன்னைக்கு என்ன ஹோம் ஒர்க்ஸ்லாம் இருக்கு, நம்ம இந்த ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ண போறோம் அப்படின்றத ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு சைல்டு கிட்ட ஒரு ஒப்பீனியன் நீங்க கேட்கலாம். எது முதல்ல உன்னுடைய விருப்பம், எது உன்னுடைய ஃபேவரட், ஃபர்ஸ்ட் நீ எதை நீ ப்ரிஃபர் பண்ற, இந்த மாதிரி நீங்க உங்க சைல்டு கிட்ட கேட்கலாம். எப்போ நீ இந்த ஹோம் ஒர்க்கை பண்ண போற, எனிவே ஹோம் ஒர்க் பண்றதுன்றது உன்னுடைய டாஸ்க், அப்போ எப்போ நீ இந்த ஹோம் ஒர்க்கை பண்ண போற, இந்த ஹோம் ஒர்க்கை நீ கரெக்டா இந்த டைம்ல முடிக்கிறதுனால அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலாம், உன்னோட டைமை நீ எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி கம்யூனிகேட் பண்றது. ஸோ அப்போ அந்த சைல்டுக்கு அங்க என்ன கிடைக்குது, ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் கிடைக்குது. ஹோம் ஒர்க்ன்றது ஒரு டாஸ்க் எவ்ரிடே பண்ண போறோம், but not by compelling the child, இதை தான் நீ பண்ணணும், இதை மட்டும் தான் நீ ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரி இல்லாம பிரிங்கிங் சம் ஃபிளெக்சிபிலிட்டி, அவ்வளவுதான். அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா சைல்டு அப்படின்னு ஒண்ணு எல்லாமே ஃப்ரீயா விட்டுடலாமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா சைல்டுக்கு வந்துட்டு நம்ம நிறைய சப்போர்ட் கொடுக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். பட் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுல ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ அங்க ஒரு பவுண்டரி செட் பண்ணணும். இதை தாண்டி நீ போகும்பொழுது உனக்கு இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அப்போ அதை தாண்டி போகக்கூடாதுன்னா எது என்னுடைய லிமிட், அதை வந்து அந்த லிமிட்டை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை தாண்டி போகும்பொழுது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் யாருக்கு ஏற்பட போகுது, பிரைமரியா இருக்க போற விக்டிம் அவங்க தான் அப்படின்றத அவங்கள புரிய வைக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அப்போ அந்த குழந்தைங்க அதுல இருக்கக்கூடிய கான்சிக்வன்சஸையும் புரிஞ்சுப்பாங்க, ப்ராப்ளமையும் புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரியே குழந்தையுடைய சாய்ஸஸ், ஒப்பீனியன்ஸ், குழந்தைங்க அப்படின்போது கண்டிப்பா அவங்க செய்யக்கூடிய செயல்களா இருக்கட்டும், இல்ல பேசக்கூடிய பேச்சா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனா அந்த மிஸ்டேக்ஸோட நம்ம அவங்களை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களை என்கரேஜ் பண்ணி மேலும் மேலும் அவங்க கூட நம்ம கான்வர்சேஷன் பண்ணும்பொழுதுதான் ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஸ்பீக்கரா அவங்க சேஞ்ச் ஆக முடியும். Because family plays the important role in child.
இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சில்ட்ரன் ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே நம்ம நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஃபேமிலியில பேசுறதுக்கு கொடுக்கணும். ஓகே, இந்த மாதிரியான பேரண்டிங் மூலமா சில்ட்ரன் எப்படி இருப்பாங்க? Very good problem solver, self ரிலையண்டா இருப்பாங்க, இண்டிபெண்டா இருப்பாங்க, கான்சிக்வன்சஸ் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால எந்த ப்ராப்ளம்லையும் அவங்க என்டர் ஆகாம அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கிற நாலேஜ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அப்போ அவங்களுடைய லிமிட்ஸ் என்னன்றதையும் அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. வெல்கமிங் மென்டாலிட்டி பேரண்ட்டுக்கு இருந்ததுனாலே போதும், they will learn through the mistakes. Learning happens through mistakes only. So அதை welcome பண்றது பேரண்டோட கையில தான் இருக்கு. ஸோ அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங் நிச்சயமா சைல்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த அத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங் ஸ்டைல் உங்களுக்கு சூட் ஆகும்னா கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேரண்டிங் ஸ்டைல் பார்த்தோம்னா பெர்மிசிவ் பேரண்டிங். இந்த பேரண்டிங் ஸ்டைல்ல பேரண்ட்டுடைய பிஹேவியர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா லோ எக்ஸ்பெக்டேஷன், எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனுமே அதிகமா இருக்காது குழந்தைங்க கிட்ட. அதே மாதிரியே want and need, want and நீடுன்னு சொல்லுவோம். நீட் அப்படின்றது என்ன? பேசிக்கா நம்ம அந்த தேவைகளை பூர்த்தி செய்யாம நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையை நடத்த முடியாது இல்லையா? அதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம்? டெய்லி ஃபுட், க்ளாத்திங், ஷெல்டர். இது தாண்டியும் சில குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய விஷயங்களா எடுத்துக்கலாம். புக்ஸ் அண்ட் டாய்ஸ், அவங்களுக்கு ஒரு லெஷர் டைம் ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாமே கூட நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம் நீட்ல. பட் டிசையர், வாண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதை மீறி இருக்கக்கூடிய விஷயங்கள், மொபைல், டேப்ஸ் இல்லையா? அண்ட் எதெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய லைஃப் பேட்டர்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கோ அது எல்லாமே டிசையர்ஸ்ல எடுத்துக்கலாம். அப்போ இந்த நீடுக்கும் டிசையருக்கும் டிஃபரன்சியேஷன் பண்ணாம எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான ரெஸ்பான்ஸை கொடுக்கறது. இந்த மாதிரியான பேரண்டிங் ஸ்டைல்ல இருக்கும் பொழுது குழந்தைங்க அவங்களுடைய ரொட்டீன்ஸை ப்ராப்பரா இருக்க மாட்டாங்க. Highly addicted to the mobile, eating style ப்ராப்பரா இருக்காது. எது ஹெல்த்தி எது அன்ஹெல்த்தி, ஹெல்த்தின்னு சொல்லும் பொழுதே அது நீட் அப்படின்ற பார்ட்ல வந்துடக்கூடிய விஷயம். அன்ஹெல்த்தி ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னும் பொழுது கண்டிப்பா அது டிசைர். சாக்லேட் சாப்பிடணும்னு இருக்கிறது ஒரு ஆசை தானே. ஆனா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணுன்றது, ஃப்ரூட்ஸ் சாப்பிடணுன்றது கண்டிப்பா அது நீட், because அது நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ நீட் என்ன, டிசைர் என்ன அப்படின்றத ஒரு பேரண்ட் ப்ராப்பரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சைல்டை கைட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான பேட்டர்ன், பிஹேவியர் பேட்டர்ன், பேரண்ட் கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாம அண்ட் கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுக்கறது, அண்ட் அவங்களோட ரொட்டீன்ஸ்ல எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன், எவ்வளோ லேட்டா வேணாலும் எழுந்துக்கலாம், எவ்வளோ நேரம் வேணா மூவி வாட்ச் பண்ணலாம், என்ன ஃபுட் வேணாலும் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி அந்த சில்ட்ரனுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கொடுக்காம, ரூல்ஸுமே கொடுக்காம கொண்டு போகும்பொழுது பேரண்ட் அங்க என்ன பண்றாங்க, they're permitting the child to be however, எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பெர்மிசிவா போயிடுறாங்க. ஸோ இது நல்லதான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இது அந்த ஃபேமிலி சிஸ்டத்தையே அஃபெக்ட் பண்ணும். இந்த பெர்மிசிவ் பேரண்டிங் ஸ்டைல்ல சில்ட்ரன் ஹைலி டிமாண்டிங்கா இருப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பத்தின அவேர்னஸ் இல்லாததுனால அவங்க எல்லா விஷயத்தையுமே கிராண்டடா எடுத்துப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமா பிடிக்கிற மாதிரியான விஷயங்களா ஆகிடும். எந்த விஷயமா இருந்தாலும் ரீசனே இல்லாம ஆர்கியூ பண்றது. அண்ட் பேரண்ட்டுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், பேரண்ட் அப்படின்றவங்க ஒரு அத்தாரிட்டி ஃபிகர், அவங்களுக்கான நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், அவங்க தான் மோஸ்ட் ப்ராமினன்ட் பர்சன், அவங்களுக்கு எந்த விதமான நல்ல விஷயங்களையும் செய்யக்கூடியவங்க அப்படின்றத வந்துட்டு புரிஞ்சுக்காம வளரக்கூடிய நிலைமைக்கு குழந்தைங்க போயிடுவாங்க.
ஸோ இந்த சில்ட்ரனுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு பேரண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த பெர்மிசிவ் பேரண்டிங் ஸ்டைல் சில்ட்ரனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்றது ஆஸ் அ பேரண்ட் நீங்க திங்க் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற பேரண்டிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா neglectful or uninvolved parenting. So neglectful அப்படின்னு சொல்லும்பொழுதே நம்ம எந்த அளவுக்கு தவிர்க்கிறோம், நம்மளுடைய குழந்தைகளை எவ்வளவு தவிர்க்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறோம் பார்த்தோம்னா அவங்களுடைய எமோஷனல் நீட்ஸ். எமோஷனல் நீட்ஸ் அப்படின்னும் பொழுது அவங்களுடைய ஹாப்பினஸ், அவங்களுடைய டிஃபிகல்ட்டிஸ், டே டு டே அவங்களுடைய டெய்லி ஒரு டேல வந்துட்டு கம்ப்ளீட்டா நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க நிறைய இன்ட்ரெஸ்டோட ஷேர் பண்ண வரும்பொழுது because of our hectic work, நம்ம டெய்லிக்கும் கண்டிப்பா பிஸியா தான் இருப்போம். பட் நம்மளோட பிஸி ஷெடியூலால we will not be ready to listen to the children. நம்ம குழந்தைங்களுக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கான வாய்ப்பே நம்ம கொடுக்கறது இல்ல. அப்ப நம்ம குட் லிசனரா இல்லாத பட்சத்துல எப்படி நம்ம குழந்தைங்களால அவங்க மனசுல இருக்கக்கூடிய எமோஷன்ஸோ இல்ல ஃபீலிங்ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய தாட்ஸ் எதுவா இருந்தாலும் நம்ம கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்? கண்டிப்பா அது முடியாது இல்லையா? சோ இப்போ இந்த நெக்லெக்ட்ஃபுல் பேரண்டிங்ல நம்ம குழந்தைங்க கிட்ட அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸை பத்தியும் நம்ம கவலைப்படுறது கிடையாது, ஆர் அவங்களுக்கு தேவைகளை பத்தியும் நம்ம கவலைப்படுறது கிடையாது. அண்ட் நம்ம ரொம்ப பிஸியா நம்மளோட ஷெடியூல்லயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதுனால அவங்கள நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுறோம். அண்ட் ஒன் திங் நம்ம யோசிக்கணும், பேசிக் நீட்ஸ் என்னென்னு சொன்னோம், ஃபுட், ஷெல்டர், கிளாத்திங். இது இருந்தா மட்டுமே ஒரு பர்சனால, ஒரு இண்டிவிஜுவலால ஒரு சைல்டால ஹாப்பியா இருந்துட முடியுமா? கண்டிப்பா கிடையாது. ஹியூமன் இன்டராக்ஷன், அதாவது ஃபேமிலி மெம்பருடைய பாண்டிங்கும் சப்போர்ட்டும் இன்டராக்ஷன்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம சைல்டுக்கு நம்ம ஒரு கான்வர்சேஷன்ல டேக் பார்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்பொழுது தான் அந்த குழந்தையால ஒரு கான்ஃபிடன்ஸை ஃபீல் பண்ண முடியும். என்னுடைய பேரண்ட் நான் சொல்றதை லிசன் பண்ணுவாங்க, என்னுடைய ஃபீலிங்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. The same way இதே மாதிரி எனக்கு நான் என்ன வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற கான்ஃபிடன்ஸை ஃபர்ஸ்ட் கொண்டு வரக்கூடிய பர்சன் பேரண்டா தான் இருக்க முடியும். ஸோ நெக்லெக்ட்ஃபுல் பேரண்டிங்ல அவங்களுடைய நல்ல விஷயங்களையும் நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுறோம், கெட்ட விஷயங்களையும் நம்ம நெக்லெக்ட் பண்ணிடுறோம், அண்ட் அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுலையும் நம்ம வந்து நெக்லெக்ட் பண்றோம், சப்போர்ட்டிவா இருக்கிறதுலையும் நம்ம நெக்லெக்ட் பண்றோம். ஸோ கம்ப்ளீட்டா நெக்லெக்ட் பண்ணிடும் பொழுது அந்த குழந்தை எங்க இருந்து அவங்களுக்கு தேவையான எமோஷனல் நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிப்பாங்க? கண்டிப்பா கஷ்டம் இல்லையா? ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு கேட்ஜெட் சைல்டுக்கு வாங்கிட்டு வரீங்க. ஓகே, அது ஒரு டாயோ இல்ல கேட்ஜெட்டோ லைக் மொபைலோ ஒரு டேபோ இல்ல ஏதோ ஒரு ஒரு கேட்ஜெட்டை நீங்க வந்துட்டு சைல்டுக்கு கிஃப்டா எடுத்துட்டு வரீங்க. இப்போ அந்த சைல்டு வந்து என்ன பண்ணுவாங்க, நான் இதுல என்ன பண்ணலாம் அப்படின்ற சப்போர்ட்டை யார்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க? பேரண்ட் கிட்ட கண்டிப்பா வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க, அவங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்த கொடுத்துட்றீங்க. பட் ஆனா அதை எப்படி யூஸ் பண்ணணும், அது என்ன பண்ணணும் அப்படின்ற கைடன்ஸை உங்ககிட்ட தான் அவங்க வந்து கேட்கறாங்க, ஹெல்ப் சப்போர்ட் எல்லாமே. ஸோ அப்போ மெட்டீரியல்ஸை வந்துட்டு நம்ம அவங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்றதை காட்டிலும் அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையுமே எப்படி செய்யணும், எதுக்காக செய்யணும், ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு நாலேஜை கொடுத்துட்டே இருக்கணும். So parent should be a very good guide for the children. So அப்போ நெக்லெக்டிங் அப்படின்ற பாயிண்ட்ல சைல்டு ரொம்ப ரொம்ப சஃபர் ஆவாங்க. அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கம்ப்ளீட்டா டவுன் ஆயிடும்.
இந்த நெக்லெக்ட்ஃபுல் பேரண்டிங்ல அப்படி என்ன நடந்துற போகுது குழந்தைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இது அவங்களுடைய அகடமிக்ஸை பாதிக்கும், பிஹேவியரையும் பாதிக்கும். அன்வான்ட் சோசியலி அன்அக்செப்டபிள் பிஹேவியர், சமுதாயத்துல யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பிஹேவியரை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த கைடன்ஸோ இல்ல என்ன மாதிரியான பிஹேவியர் எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்ற நாலேஜையோ ஃப்ரம் ஃபேமிலி சைட்ல இருந்து அஸ் அ பேரண்டா நம்ம கொடுக்க முடியாம போகும் பட்சத்துல குழந்தை என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ because யாருமே அவங்கள கரெக்ட் பண்றதுக்கு அங்க இல்ல இல்லையா? ஸோ அப்போ not only blaming the child, we should correct our self as a parent. If we are ready to correct our self, then child will correct themselves. இந்த நெக்லெக்ட்ஃபுல் பேரண்டிங்ல பேரண்ட்ஸ்க்கு நிறைய சில்ட்ரனுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்ற அவேர்னஸே தெரியறதில்ல. நம்ம ரீசெண்டாவோ இல்ல then and நிறைய இன்சிடென்ட்ஸ் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அகேன்ஸ்ட் the child. அதெல்லாம் எப்படி நடக்குது? ஆக்சுவலா அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குழந்தை என்ன மாதிரியான விஷயத்துல எங்கேஜ் ஆகியிருக்காங்க, அவங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன, அவங்களுடைய ஸ்கூல் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேரண்ட் அவங்களுடைய busy schedule and busy work ஷெடியூல்ல இருக்கிறனால கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படி அவங்க குழந்தையோடைய ஷெடியூலை பத்தி கவனம் செலுத்தாததுனால முதல் பிரச்சனை யாருக்கு வருது? அந்த குழந்தைக்கு தான். அந்த குழந்தைக்கு அந்த ப்ராப்ளம் ஏற்பட்டு அதுல இருந்து அந்த குழந்தைய நம்ம ரெஸ்கியூ பண்ணாலும் அந்த குழந்தையுடைய மென்டல் ஹெல்த்தை பத்தி நினைச்சு பாருங்க, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அகெயின் அந்த சைல்டு அந்த ப்ராப்ளம்ல இருந்து தன்னை ஓவர் கம் பண்ணிட்டு கான்பிடென்ட்டா நெக்ஸ்ட் மூவ் பண்ணி போற அளவுக்கு ரெடி ஆகணும் இல்லையா? ஸோ அப்போ ஈவன் ஒரு ப்ராப்ளம்ல அந்த சைல்டு வந்துட்டு மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா கூட அதுல இருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அந்த சைல்டுக்கு ஃபர்தராகவும் கைடன்ஸ் தேவைப்பட தான் செய்யுது. ஸோ நம்ம சைல்டு கூட போதுமான டைமை ஸ்பெண்ட் பண்றது மூலமா அந்த ப்ராப்ளம்ல போய் விழறதுக்கான வாய்ப்பையே நம்ம என்ன பண்ணிடுறோம், தவிர்த்துடுறோம். ஒரு ப்ராப்ளம் நடந்து அதுக்கப்புறம் அந்த சைல்டு அதுல இருந்து ரெஸ்கியூ பண்ணி அதுக்கப்புறமா அந்த சைல்டை வந்து கைடன்ஸ் கொடுத்து நெக்ஸ்ட் மூவ் பண்ணி போகிறதுக்கு ஹெல்ப் பண்றதை விட அந்த ப்ராப்ளம் வராம அந்த ப்ராப்ளம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜை ஒரு பேரண்ட் கைடன்ஸ் அண்ட் சப்போர்ட் மூலமா கொடுக்க முடியும். ஸோ நெக்லெக்ட்ஃபுல் பேரண்டிங் எந்த விதத்துல குழந்தைய பாதிக்கும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அதனால இந்த நெக்லெக்ட்ஃபுல் பேரண்டிங் யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்றத திங்க் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த ஃபோர் பேரண்டிங் ஸ்டைல் பார்த்தோம் இல்லையா? இந்த ஃபோர் பேரண்டிங் ஸ்டைல்ல இது வரைக்கும் நீங்க எந்த மாதிரி பேரண்டிங் ஸ்டைலை ஃபாலோ பண்ணீங்க அண்ட் இதுக்கப்புறமா என்ன மாதிரியான பேரண்டிங் ஸ்டைல் இந்த ஃபோர் ஸ்டைல்ஸ்ல இருந்து நீங்க சூஸ் பண்ணி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அது உங்களோட சைல்டுக்கு பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்றத திங்க் பண்ணி நீங்க உங்களுடைய பேரண்டிங் ஸ்டைல்ல சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணுங்க. அது உங்களுடைய சைல்டுடைய லைஃப்ல ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பேரண்டிங் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கோ அந்த அளவுக்கு குழந்தைங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஸோ that happy parenting இருந்ததுன்னா கண்டிப்பா ஹாப்பி சைல்ட்ஹுட் இருக்கும் for the better tomorrow. Thank you.